இன்னைக்கு Kadal Kanni Exhibition தாங்க பார்க்க போகிறோம். எங்கே போட்டிருக்காங்கன்னா நம்ம ஈரோடு டெக்ஸ் வேல்யூவில் தாங்க போட்டிருக்காங்க. ஈரோட்லேயே முதல் முறையாக கடல் கன்னி கண்காட்சி தாங்க. எங்கே இருக்குன்னா சித்தூர் டு பெருந்துறை போரில் கங்காபுரத்தில் தாங்க நம்ம டெக்ஸ் வேல்யூவில் போட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குதுங்க. நல்ல க்ரௌடுங்க. நான் இவ்வளோ கூட்டமாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா மற்ற பொருட்காட்சி கண்காட்சிலாம் போட்டப்பெல்லாம் இந்த அளவுக்கு கூட்டமாக வந்ததில்லை. ஆனால் கடல் கன்னியை பார்க்கறதுக்கு எல்லாருமே கிளம்பி வந்துட்டாங்க. உள்ளே போக என்ட்ரி ஃபீஸு 80 ரூபாங்க ஒரு ஆளுக்கு. 4 வயசுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிற பேபிஸ்லேருந்து எல்லாருக்குமே 80 ரூபா. ஆனால் என்ட்ரி ஃபீஸு 80 ரூபான்றது கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. முடிகிறவங்க நிறைய பேர் வராங்க. முடியாதவங்களால இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வர முடியாது இல்லைங்களா? ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா எப்படிங்க ஒரு ஆளுக்கு 80 ரூபா கொடுத்து வர முடியும்? இதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நம்ம உள்ளே போய் கடல் கன்னியை பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் லைக் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபிஷ்ஷை வந்து இப்படி போட்டிருப்பாங்கன்னு. எல்லா வகையான ஃபிஷ்ஷுமே போட்டிருந்தாங்க. ஃபிஷ்ஷை பார்க்கும்போது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் முன்னெல்லாம் எனக்கு அந்த மாதிரி தோணுனதே இல்லைங்க. ஆனால் இந்த டைம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எல்லா வகையான ஃபிஷ்ஷும் ஒரே இடத்துல இப்படி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்க பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தாச்சு. கடல் கனி எங்கன்னு பார்த்தா ஃபிஷ் எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட்டாக கடல் கனியை போட்டிருந்தாங்க. வாங்க கடல் கனியை பார்க்கலாம். ரெண்டு அழகான கடல் கனி இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க மூச்சு விடுறதுக்கு அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆக்சிஜன் மாதிரிலாம் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சோன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க மேலே போய் மூச்சு வாங்கிட்டு மறுபடியும் உள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வரிசையாக போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் மொத்தமாக கடல் கனி பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டாங்க. ரெண்டு பேரும் வேறு அழகாக இருந்தாங்களா, அதனால எல்லாருமே அங்கேயே நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்து முடிச்சுட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க. ஏன்னா அங்கே தான் திங்ஸு கிங்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம அங்கே போகலாங்களா. என் வாய்ஸ் கொஞ்சம் கரக்கரன்னு தாங்க இருக்கும். நார்மலாகவே எனக்கு த்ரோட்டில் ப்ராப்ளம் இருக்குது. பத்தாததுக்கு இப்போ கோல்டு வேறு பிடிச்சிருக்குங்களா. 2 மந்த்தாகவே ரொம்ப மூக்கில் மூச்சு விட முடியாது, வாயில் மூச்சு விட்டுட்ருக்கேன். அதனால கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். என் ஃப்ரெண்டுங்க கொஞ்சம் உன் வாய்ஸை சேஞ்ச் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
வச்சுக்கிட்டு நான் வஞ்சனை பண்ணலப்பா, என் வாய்ஸே அப்படி தான் வருது. ஏன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்காக நான் பிசியோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்கேன். போக போக கொஞ்சம் சரியாயிரும்னு நினைக்கிறேன். கடையெல்லாம் பார்த்தோன்னே நமக்கு என்னங்க, நாம் எப்பயும் போல் தோடு தான். நல்லா அழகழகாக இருந்துச்சுங்க, பார்க்க புதுசாகவும் இருந்துச்சு. மற்ற கடைங்கள்லாம் பார்க்குறப்ப எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த தோடு. ஆனால் கொஞ்சம் ரேட்டெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஆனாலும் இந்த தோடு எனக்கு எடுத்துக்கிட்டேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு. நாங்கள் இந்த கேமுக்கு டிக்கெட் எடுத்துட்டோங்க. இந்த கேம்லாம் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த கேமும் அங்கே தலைகீழாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சிங்களா அந்த கேமும், இது ரெண்டும் விளையாடணும்னு நினச்சி ஃபஸ்ட்டு இந்த கேமுக்கு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கு டிக்கெட் எடுத்தோம். ஒரு ஆளுக்கு 100 ரூபிங்க இந்த டிக்கெட்டுக்கு. ஆனால் சுற்றும் போது கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம்லாம் சுற்றலை, சும்மா கொஞ்ச நேரம் தான், ஒரு 5 ரவுண்டு தான் சுற்றிருப்போம்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ரவுண்டு அப்படி ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுவே பயங்கர த்ரில்லாக இருந்துச்சுங்க. ஆனால் அங்கே தலைகீழாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அது ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஏறலாம்னு நினச்சோம், ஃப்ரெண்டு பயந்துட்டு வரமாட்டேன்ட்டா, இதுக்கே பயந்துட்டு வரமாட்டேன்ட்டா. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோங்க. நான் வந்து காலிஃப்ளவர் வாங்கிட்டேன். 80 ரூபாங்க இதோட டிக்கெட்டு. நான் நிறையவே கொடுத்துருந்தாங்க. எந்த ஃபுட் கலருமே கலக்காத காலிஃப்ளவருங்க, நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் கிளம்பிட்டேங்க. போகும்போது நாங்கள் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நான் முன்னாடிலாம் ஃபோட்டோ வீடியோ நான் எடுக்கலை. கேம்ஸை பார்த்த உடனே விளையாண்டுட்டு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்து நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் லைக் பண்ணிடுங்க. பேபிகார்ன் சூடாக போட்டிருந்ததும் நான் பேபிகார்ன் வாங்கிக்கிட்டேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஸ்வீட்டும் காரமும் சேர்ந்து போடுங்க அப்படின்னா அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஆனால் இது எனக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. தனித்தனியாக வாங்கியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க முடிஞ்சுது. நாங்களும் கிளம்பிட்டோம். வெளியே வந்து இந்த கடல் கன்னியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஒன் டைம் வந்து பார்க்கலங்க, நல்லாவே இருந்துச்சு. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.